5000 கோடி ரூபாய் முதலீட்டுல கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் லண்டன்ல இருக்க. சுப்பராயன் பையன் ஒரு 5000 கோடி ரூபாய் முதலீட்டுல ஒரு பெரிய கார்பரேட் லண்டன்ல.
5000 கோடின்னு சொல்றாரு. அந்த 5000 கோடி எங்க இருக்குதுன்னு காட்டிட்டாருன்னா அந்த 5000 கோடி அவருக்கே கொடுத்துறேன்.
Vanakkam Tirupur நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டாலே பொய்களுக்கும் வதந்திகளுக்கும் பஞ்சம் இருக்காது. அப்படி சமீப நாட்களாக நமக்குள்ள வந்து பரப்பப்பட்டு இருக்கிற ஒரு செய்தியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். tamila tamila pandiyan ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு நேர்காணலில் பேசும்போது திருப்பூரில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய தோழர் சுப்பராயன் அவர்களுடைய மகன் பாரதி ஒரு பெரிய குழுமத்தோட ஒரு நிறுவனத்தை வந்து லண்டனில் நடத்திட்டு இருக்கிறதாகவும் அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 5000 கோடினும் அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அந்த செய்தியை கத்தரித்து இங்க இருக்கிற எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி பரப்பப்பட்டிருக்கிற வீடியோவின் உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் நம்ம திரு பாரதி அவர்களோடும் திரு tamila tamila pandiyan அவர்களோடும் இருவரோடும் நம்ம பேச இருக்கிறோம். முதலில் இது பற்றிய விளக்கத்தை பெறுவதற்காக பாரதி அவர்களோட நம்ம தொடர்புல எடுக்கிறோம்.
ஹலோ,
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம் திரு பாரதி.
வணக்கம்ங்க, சொல்லுங்க.
நீங்க இந்த சமீப நாட்கள்ல வந்து இங்க இருக்கிற சோசியல் மீடியாக்கள்ல பரப்பிட்டு இருக்கிற ஒரு செய்தியை பத்தி நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். tamila tamila pandiyan வந்து ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காரு. உங்களுக்கு வந்து ஒரு 5000 கோடி சொத்து இருக்கிறதாகவும் நீங்க வந்து லண்டன்ல ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் பேசின ஒரு காணொலி வந்து நிறைய சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு.
ம்.
அது நீங்க பாத்தீங்களா?
ஆமாங்க, பார்த்தேங்க.
ஓகே, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அதாவது தேர்தல் நேரத்துல சொல்றதுக்கு நல்லது எதுவும் இல்லாததுனால இந்த மாதிரி அடுத்தவங்க மேல அவதூறா பொய்யா கிளப்பி விட்டுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க சொன்னபடியே 5000 கோடி இப்போ லண்டன்ல இருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
நீங்க என்னோட பாஸ்போர்ட்டை நீங்க வந்தீங்கன்னு இப்ப கூட காட்டுறேன், இல்ல யாரு வேணாலும் வந்து கேட்கலாம், நான் காட்டுற பாஸ்போர்ட்டை.
ம் ம்
2007க்கு மேல நான் லண்டன் போனதே இல்லை. இதுதான் உண்மை.
ஒரு 2007 பிறகு நீங்க போகவே இல்லையா?
இதை விட
கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சு.
ஆமா, 2007க்கு பிறகு நான் லண்டன் போனதே கிடையாது.
ம்
இதை அப்ப ஆதாரபூர்வமா நான் பாஸ்போர்ட்டை காட்ட முடியும்.
ம் ம்
இதுதான் வந்து இவங்களோட தரம்.
சரி.
அந்த 5000 கோடின்னு சொன்னதுடைய பொய்யுங்கிறதுக்கு உரிய ஆதாரம் இதுதான்.
இல்ல, அதுல அவர் சொல்ற அந்த டிஎம்ஆர் குரூப்புங்கிறது உங்களுக்கு தொடர்புடைய குரூப் தானா?
டிஎம்ஆர் குரூப்புக்கு எனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைங்க. டிஎம்ஆர் குரூப்புக்கு நமக்கு ஒரு நூலிலை சம்பந்தம் கூட கிடையாது.
ஓகே, அப்ப அவர் ஒருவேளை அந்த நீங்க கேபிஆர் குழுமத்தை தான் அப்படி சொல்றாரா?
கேபிஆர் குரூப்பாவே, கேபிஆர் குரூப்னு சொல்லியிருக்கலாம். கேபிஆர் குரூப்பாவே இருந்தாலும் கேபிஆர் குரூப்ல நான் கல்யாணம் பண்ணல.
ம்
கேபிஆர் சகோதரர்கள்ல ஒருத்தரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இந்த சகோதரர்கள் 4 பேர்ல என்னுடைய மாமனார் வந்து தொழில் ரீதியான தொடர்பு அவங்க கூட இல்லை.
சரி.
அவர் தனியா தான் தொழில் பண்ணிட்டு இருந்தாரு.
இல்ல, உங்க மாமனார் பேர் வந்து அவரு திரு முருகசாமி.
ஆமா, முருகசாமி தான் மாமனாரோட பேரு. அவர் வந்து தொழில் ரீதியான தொடர்பு வந்து KPR group கூட அவருக்கு கிடையாது.
ஓ சரி சரி சரி.
அவர் தனியா தான் தொழில் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ, கேபிஆர் குழுமத்தோட வந்து அந்த 4 பேர் அவங்க பிரதர்ஸ்ங்கிறது Tirupur ல இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஆமாங்க.
ஆனா இவரு திரு முருகசாமி வந்து அவர்களோட தொழில்முறை உறவு எதுவும் கிடையாதுங்கிறீங்களா?
இல்ல, தொழில்முறை உறவு கிடையாது. நீங்க இன்டர்நெட்லயே பார்க்கலாம். ஏன்னா அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி தான். அதனால அதுல யார் யார் டைரக்டர்ஸ், சேர்மன் எல்லாத்தையுமே வந்து நீங்க இணையத்திலேயே பார்க்க முடியும்.
ஓ சரி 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 சரிங்க. திரு முருகசாமிக்கு வந்து கேபிஆர் குழுமத்தோட எந்த தொடர்பும் இல்லை.
அது எந்த தொடர்பும் இல்லை. அது தொழில் தொடர்பு கிடையாது.
ஓ Okay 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 okay. அவங்களுடைய சகோதரர் என்கிற அந்த இதை தவிர வேற எந்த இதுவும் இல்லைங்கிறீங்க.
ம்.
Okay okay okay.
ஆமாங்க. இது வந்து அப்பட்டமான ஒரு பொய் பிரச்சாரம். அவதூறு பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்ப நான் அவர்கிட்டயே, அதாவது இப்ப நம்ம வக்கீல்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இது மேல அவதூறு வழக்கு இவர் மேல போடலாமாங்கிறத ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கேன். இப்ப அவர்கிட்ட இன்னொன்னு சொல்றேன்.
சரி சரி.
ஒரு 5000 கோடின்னு சொல்றாரு. அந்த 5000 கோடி எங்க இருக்குதுன்னு காட்டிட்டாருன்னா, அந்த 5000 கோடி அவருக்கே கொடுத்துறேன்.
ம்
அவரே வச்சுக்கிட்டும். அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி சரி சரி.
ஏன்னா இது முழுக்க முழுக்க அவதூறு. இது வந்து ரொம்ப மோசமான அரசியல் உத்திகளை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. பொய் பொய்யா பரப்புறதுங்கிறது.
இல்ல அதான் தேர்தல் நேரத்துல இதை பரப்புறதுக்கான ஒரு அடிப்படை என்னவா இருக்கும்?
அதை உள்நோக்கம் தான். இதை எப்படியாவது பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம். பொய்யை சொல்லியாவது பேரை கெடுக்கணும். இல்லை இப்ப தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால எப்படியாவது இதை நம்ம பொய் சொல்லி மக்கள்கிட்ட போய் ஏதாவது பேரை கெடுத்துடணும் அப்படிங்கிற அந்த அசிங்கமான உள்நோக்கத்துல தான் அவங்க இதை பண்ணிருக்காங்க.
சரி.
மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். மக்களுக்கு வந்து நெருங்கி பழகுற மக்களுக்கு வந்து உண்மை என்னங்கிறது நல்லாவே தெரியும். இந்த பொய் பிரச்சாரம் உடைக்கப்படும் அப்படிங்கிறத நான் நம்புறேன்.
ம் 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 Okay okay okay. மிக்க நன்றி. நம்ம அவருடைய நம்ம வந்து அவருடைய கருத்துக்களையும் கேட்கறதுக்காக நம்ம அடுத்து பேச இருக்கிறோம்.
கேளுங்க.
நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுட்டு மறுபடியும் பேசுறேன்.
இந்த செய்தியோடு தொடர்புடைய 2 பேர்ல ஒருத்தர் பாரதி, நம்ம அவரோட பேசிட்டோம். அடுத்ததா இந்த செய்தியை சொன்ன ஊடகங்களில் இன்னைக்கு வந்து இந்த செய்தியை வந்து சொன்ன திரு tamila tamila pandiyan அவர்களையும் வந்து நம்ம தொடர்புக்கு எடுத்து பேச போறோம்.
ஓ,
சார் வணக்கம்ண்ணா, நான் திருப்பதி பேசுறேங்க.
எங்க இருந்துங்க?
திருப்பதிங்க சார் என் பேரு. வணக்கம் Tirupur னு Tirupur ல ஒரு யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆ சரி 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 சரி. ஆ
நான் அதான் உங்களுக்கு கூப்பிட்டேன், சரி ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்கணுங்கிறதுக்காக.
சொல்லுங்க.
சார், இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலாம் நடக்கிறத ஒட்டி இங்க வந்து ஒரு சோசியல் மீடியால நீங்க பேசின ஒரு வீடியோவை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ஆ என்ன பண்ணுறாங்க?
அதாவது இவர் தோழர் சுப்பராயன் தான் இங்க வேட்பாளர் cpi சார்பா.
ஆமாம் ஆமாம்
அவருடைய சன்னுக்கு வந்து நீங்க வந்து ஒரு 5000 கோடியில வந்து லண்டன்ல தொழில் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை தேடி தேடி பார்த்தோம் சார், அதோட லிங்க் கிடைக்கல, பட் வீடியோ இருக்கு.
ஆ ஆ
அது எந்த தரவுகள் அடிப்படையில் நீங்க சொன்னீங்க சார்? அது உண்மைதானா?
நீங்கள் எந்த ஊர் முதல்ல?
TIRUPUR சார், TIRUPUR தானேங்க.
Tirupur ஐ நீங்கள் லாய்க்கு இல்லையா? Tirupur க்கு லாய்க்கு இல்லையா? நீங்கள் உலகம் பூரா தெரியுங்க.
இல்லை சார்.
எந்த தகவல் அடிப்படையாக நான் போய் ஜப்பானில் போய் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் டிஎம்ஆர் குரூப்பு மருமகங்க அவன்.
சரி
அது தெரியும். ஏன் TIRUPUR இருக்கீங்க? வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
சார், அதான்
டிஎம்ஆர் குரூப்பு லண்டனில் எக்ஸ்போர்ட் பண்ணுறான்.
சார்
அவன் மருமகன் அங்கே உட்காந்து அவன் தான் அந்த கார்பரேட் கம்பெனியுடைய முதலாளி.
அதாங்க சார், டிஎம்ஆரா கேபிஆரா சார்?
அந்த இதை யார்கிட்ட போய் கேட்டாலும் சொல்லுவாங்க.
அதான் சார், டிஎம்ஆரா சார் இல்லை கேபிஆரா? ஏன்னா கேபிஆர் குழுமத்து அதான்.
கேபிஆர் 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 கேபிஆர், நான் டிஎம்ஆர் மாற்றி சொல்கிறேன்.
ஏன்னா நீங்க டிஎம்ஆர்னு அதுல சொல்லியிருக்கீங்க.
சரி, கேபிஆர் கேபிஆர். ஆ
கேபிஆர்லையும் சார் அவங்க பிரதர்ஸ் வந்து அவங்க 4 பேர் சார்.
ஆ
அவர் கேபி ராமசாமிங்கிறவர் மூத்தவர்
யாரோ இருக்கட்டுங்க, பையன்.
சார். அவரு லண்டன்ல படிச்சாருங்கிறது உண்மை
சரி வெளிங்க சார்.
சார். சார் இல்ல இல்ல, நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் சார்.
அவங்க இப்போ அவங்க அவங்களுக்கு இல்லைங்க,
இல்ல நீங்க திருப்பூரை சேர்ந்தவர்.
அவங்களுக்கு இப்போ கேசிஆர் வந்து லண்டனில் ஷோரூம் இருக்கு, அதை பார்த்துட்டு அங்கே இருக்கார்.
சரிங்க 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 சார். இல்ல இல்ல, அவர் சுப்ராயன் வந்து சுப்ராயனுடைய சன் பேர் வந்து பாரதி சுப்ராயனுங்க.
ஆ ஆ
அவர் திருப்பூர்ல தான் இருக்காரு, தொழில் இங்க பண்றாரு.
அப்போ அங்கேருந்து வந்துருப்பார், அவ்வளோதான். ஆ
அதான் சார், அவரு 2007க்கு பிறகு அவர் லண்டனே போகல,
ஓ ஓ
லண்டனே போகல சார். ரெண்டாவது நீங்க கேபிஆர் குழுமத்தோட லிங்க் பண்ணி சொல்றீங்க, உண்மை. நீங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. என்னன்னா அவருடைய இரண்டாவது சகோதரர் இருக்கார் இல்லைங்களா, முருகசாமின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆமாம், அவர் உங்கள் பிள்ளை தான் கட்டியிருக்கார். ஆமாம்
ஆமா, அவங்க பிள்ளைய தான் கட்டியிருக்கிறாரு, அதெல்லாம் உண்மைதான்.
ஆமாம், நான் கேபிஆர் டிஎம்ஆர்ன்ட்டேன்.
ஆனா அதான் சார், ஆனா
ஆ எனக்கும் தொடர்பு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அவர் ஆமாம்.
சரிங்க சரிங்க. இல்ல சார், ஏன்னா அவரு 2007க்கு பிறகு லண்டனே போகல, ஆனா லண்டன்ல தொழில் பண்றாருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த தகவலை வந்து இவங்க ட்ரால் பண்றாங்க.
சரி சரி. ஆ யாரு
அதுக்காகத்தான் நான் இதை கிளாரிஃபை பண்றதுக்காக தான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
இல்லை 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 அது இல்லை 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 2007ல் லண்டனே போலியா படிச்சுட்டு.
2007க்கு பிறகு அவரோட பாஸ்போர்ட்டை நாங்க வெரிஃபை பண்ணணும் நேரடியாக கூப்பிட்டு.
ஆ
லண்டனே அவர் போகல 2007 வரைக்கும். அவர் 2005 வரைக்கும் அங்க படிச்சாரு.
ம்
அதுக்கு பிறகு அந்த படிப்பு தொடர்பாக ஒரு தடவை போயிட்டு வந்திருக்காரு 2006 கடைசியில, 2007ல.
இல்லை, இப்போ அவங்க அந்த டிஎம்ஆர் குரூப் கம்பெனியில், கேபிஆர் குரூப் கம்பெனியில் அவர் அங்கே வேலை அங்கே இல்லையா லண்டனில்?
கேபிஆர் இல்ல சார், அவங்க கேபிஆர் குழுமம் வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனிங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி பெரிய மிகப்பெரிய சொத்து, அவங்க வந்து ஒரு அந்த தமிழ்நாட்டினுடைய டாப் 10ல கூட வர்றாங்க, அதெல்லாமே உண்மைதான்.
ஆ அப்புறம் ஆ
ஆனால் இவர் அவருடைய சகோதரர் வந்து மொத்தம் 4 பேருங்க கேபிஆர் குரூப்ல. அதுல இவர் கட்டியிருக்க ஒரு பேர் வந்து முருகசாமி, இவர் வந்து ரெண்டாவது சகோதரர்.
ம் ஆ ம்
பட் அந்த கேபிஆர் குழுமம் இப்ப ரன்னிங்ல இருக்கு இல்லைங்களா, பப்ளிக் லிமிடெடா இருக்கிறதுனால நம்ம ஆன்லைன்ல கூட செக் பண்ணலாம்.
ஆ ம் ம்
அவங்க 3 பேரும் தான் இணைஞ்சு தொழில் பண்றாங்களே தவிர இவர் வந்து அவங்களுடைய தொழில்முறை பார்ட்னர்லாம் கிடையாதுங்க முருகசாமி.
ஓஹோ ஆஹா
இவரு ஒரு எளிமையா வந்து ஒரு இந்த ஓஇ மில்லு மாதிரி ஒன்று சின்னதா பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பின்னணி அவங்க தொழில்முறை இதெல்லாம் இல்லை. அவர் 5000 கோடி 4000 கோடி டர்ன் ஓவர் பண்றாங்க இதெல்லாம் கிடையாதுங்க.
ம்
இவர் வந்து தனிப்பட்ட முறையில அவரும் இறந்துட்டார், 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு, முருகசாமி இறந்துட்டாரு.
ஓஹோ
இவர் வந்து ஏற்றுமதி தொழில இருக்காரு, barathi subbarayan வந்து ஏற்றுமதி தொழில இருக்கிறாரு. ஒரு 30 கோடி ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள அவங்களுடைய நிறுவனம் இருக்கும். அதுவும் 2 அல்லது 3 பங்குதாரர் நினைக்கிறேன் அதுல. அதனால நீங்க சொன்ன தகவல் வந்து இங்கே அப்படியே அது வந்து ஒரு பூதாகரமா பரவுது.
ஆ
ஏன்னா நீங்க உங்க மேல வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு.
ம்
ஏன்னா நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் இருந்திருக்கீங்க, ரெண்டாவது பெரியாரிஸ்டாவும் இருந்திருக்கிறீங்க. உங்ககிட்ட இருந்து வர்ற ஒரு தகவல் ரொம்ப ஒரு நாங்க கிளாரிஃபை பண்ணிக்க விரும்புறது, இந்த தகவல் உண்மை இல்லை அப்படிங்கிறத நாங்க உங்ககிட்டயும் கன்வே பண்ணணும்னு விரும்புறோம்.
இல்லை, சுப்பராயன் நல்ல
ஏன்னா லண்டன்ல அப்படி இல்லை, அவர் இங்கதான் இருக்கிறாரு. 2007க்கு பிறகு அவர் லண்டன் போகவே இல்லை.
இல்லை, 10 வருஷத்துக்கு முந்தைய லண்டன்ல இருக்குன்னு சொன்னாங்களே.
இல்லை சார், இல்லை சார், ஒரு தவறான தகவல். நீங்கள் வந்து இதை, ஏன்னா உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு தவறான தகவல் வெளியே சொல்லக்கூடாதுல்ல. நீங்கள் அதை ஒரு முறை நீங்கள் மறுபரிசீலனை பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஒரு முறை அதில் தரவுகள் உங்களுக்கு தேவைன்னா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன்.
நான் கேட்குறேன், விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்.
கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க சார். இது மாதிரியான தகவல் வந்து உண்மையிலேயே வருத்தத்தை தருது.
சரி சரி சரி.
ஏன்னா நீங்கள் உண்மையிலேயே நாங்கள் மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்.
இல்லை சுப்பராயன். சரி சார், நம்ம நீங்கள் நான் விசாரிக்கிறேன்.
நீங்கள் விசாரிங்க சார். அந்த தகவலை அனுப்புகிறேன். நீங்கள் கொஞ்சம் அதை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க.
விசாரி.
Okay sir, okay sir, நன்றி நன்றி.
Right right.
சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு இருக்கிற அந்த காணொலி குறித்து நம்ம ரெண்டு தரப்புட்டையுமே இப்போ நம்ம பேசிட்டோம். கிட்டத்தட்ட நமக்கு இதில் வந்து ஒரு தெளிவான நிலைக்கு நம்ம வர முடியுது.
முடியுது.
tamila tamila pandiyan அவர்கள் சொல்லியிருப்பது போல லண்டனில் திரு பாரதிக்கு எந்த விதமான தொழில்களும் இல்லை. அவர் அங்கே படித்தார் அப்படிங்கிறத தவிர எந்த விதமான தொடர்புமே கிடையாது. 2007க்கு பிறகு அவர் லண்டனுக்கு போகவே இல்லை. KPR குழுமத்தில் அவர் அவருடைய சகோதரர்கள் ஒருவர் வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்கிறத தவிர வேற எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் இந்த இரண்டு தகவலையும் வச்சுக்கிட்டு tamila tamila pandiyan போன்ற ஒரு மூத்த ஊடகவியலாளர்கள் வந்து ஒரு தவறான கருத்தை வந்து மக்கள் மத்தியில் பரப்புறக்கு துணை போகிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கும் போது, அதுவும் ஒரு இடதுசாரி குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் மீது இந்த குற்றச்சாட்டை வைக்கும்போது குறைஞ்சபட்சம் அதற்கு அடிப்படையான ஏதாவது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க வந்து பேசியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எனக்கு ஒரு தகவல் ஒருத்தர் சொன்னார், நான் கேட்ட வகையில் சொன்னாங்க, நான் அதை வச்சு அப்படியே சொல்லிட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு. இந்த இன்னைக்கு சமூக ஊடகங்களில் ஊடகத்துறையில் திரு பாண்டியன் போன்றவர்கள் சொல்கிற கருத்தை வந்து நிறைய பேர் வந்து உத்து கவனிக்கிறாங்க. இப்போ இயல்பாகவே என்ன வருதுன்னா, இவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் பொய் சொல்லியிருக்காரா, அல்லது இது மாதிரி இவர் சொன்ன அத்தனை செய்திகளுமே பொய் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இயல்பாகவே ஏற்படுது. பாண்டியன் போன்றவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து ஒரு இது போன்ற பொதுவெளியில் ஒரு செய்தியை வைப்பதற்கு முன்பாக அதனுடைய உண்மைத்தன்மையை இனியாவது சோதித்து அதனுடைய உண்மையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.